வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. கரிகாலா இன்னும் பொறுக்க முடியாது கரிகாலா, சீக்கிரம் வா கரிகாலா. ஹலோ ரூட்ஸ் கரிகாலா, இப்ப ட்ரைப்ஸ் கரிகாலா ஆயிட்டீங்களே, சீக்கிரம் வாங்க. எங்கனால முடியல கரிகாலா, சீமான் டார்ச்சர் தாங்க முடியல, நீங்க போனாதான் சரியாகும். ஒரு ஆள் கூட, ஒரே ஒரு ஆள் கூட மைக்குங்களை பார்த்தா வித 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 விதமா இருக்குது மிஸ்டர் கரிகாலா. எல்லா சேனல் மைக்கும் அங்க இருக்கு, ஆனா கேள்வி மட்டும் ரெண்டே பேர் தான் கேட்குறாங்க. இப்ப அந்த ரெண்டு பேரும் எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னா, அண்ணே அண்ணே சிப்பாச்சி சீமான் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சுனே. உடனே கூட இருக்கிறவங்கெல்லாம் அது சொன்னா வெக்க கேடு, சொல்லாட்டி மான கேடு, ஹோய் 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 ஹோய். கோரசும் அப்படித்தான் இருக்குது, பாடுறவங்களும் அப்படித்தான் இருக்குதுங்கண்ணே. இப்படி ஒப்புக்கு கேள்வி கேட்டதும் ஒப்பாரி வைக்கிறான் சீமானு, தாங்க முடியல கரிகாலா. நீ தான் கரிகாலா கரெக்டு, ஏன்னா உன் மைக்க பார்த்தா தான் கரிகாலா அவன் அப்படியே ஓடி போயிடுறான். ஒரு தடவை ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டா தப்பு, கேட்கல, ஆனா இது உலகத்துக்கே தெரியும். ஏ கரிகாலா கரிகாலா, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிற கரிகாலா.
பிரச்சனை அவனுக்கு. அவன் நீ நல்ல மனநல மருத்துவரை பாரு. டேய் டேய் அவன் ஏய் பைத்தியக்கார மாதிரி கேள்வி கேட்காத.
இல்ல, என் மனநிலை நல்லா தானே இருக்கு.
அவன் வந்து அவன் வந்து எங் அவன் பாரு எங்க அவன் வந்து நியாயமா பார்த்தா திமுக அதிமுக சீட்டு கொடுத்தா தான் வாரிசு.
இல்லண்ணா, இல்லண்ணா, கருத்து சுதந்திரன்றீங்க, கேள்வி கேட்டா பைத்தியக்காரன்றீங்க.
ஆமா, நீ கேட்கறது எல்லாமே நீ உனக்கு என்ன தெரியுமா, உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
இல்ல,
எந்த ஒரு கேள்வியுமே சரியா கேட்கறது இல்ல, மத்தவங்களே கேட்க விடுறது இல்ல, எதுவுமே கேட்கறது இல்ல. உங்க மச்சனை கொடுத்து யோ எதா பேசுக்காதையா. அவர் திமுக இருந்தாரு, அதிமுக இருந்தாரு. எங்க மாமா அவருடைய மகன், அவருக்கு சீட்டு கொடுத்தோம்.
கட்சியில சேர்ந்து உழைச்சு அஞ்சு வருஷம்
அதுக்கு திடீர்னு வந்து அது வாரிசு. ஏன் வாரிசு? என் மகனாடா அவன்? ஏதாவது பேசிட்டு இருக்காத.
அண்ணா, ஏன்னா மரியாதை குறைவா பேசுறீங்க?
ஏய், நீ எந்த கேள்வியும் உருப்படியா கேட்கல. நீ இனிமே வராத என் பத்திரிக்கை என்னைய சந்திக்காத. நீ உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்? நீ அன்னையில இருந்து பாக்குறேன் கரிகாலா, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது.
நான் உடனே நம்ம வடிவேல் மாதிரி, ஏய் நல்ல ஹாஸ்பிட்டலா போய் பாரு, இனிமே என் கூட்டத்துக்கு வந்துராத தெய்வமே வந்துராத, உன்னை நான் கூப்பிடவே இல்லை தெய்வமே, கூப்பிடவே இல்லை, நீ மட்டும் வந்து ஏதாவது கேள்வி கேட்டேன்னு வெய் தெய்வமே, ட்ரௌசரோட போயிடுறேன் தெய்வமே, பக்கத்துல பாத்ரூம் இல்ல, இப்படியெல்லாம் கதறிக்கிட்டு இருந்தான் அந்த சில்லற பையன். ஆனா இப்ப பாருங்க, பிரஸ் மீட்டுனாலே அவ்வளோ கோலாகலமா நடந்துட்டு இருக்குது. இப்பெல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவன் கேட்கறதே இல்லை ஒரு கேள்வியை. நீ என்ன பத்திரிக்கை என்ன பத்திரிக்கை எங்கேருந்து வர அப்படின்னு கேட்கறதே இல்லை.
பேசுனா தம்பி தம்பி எந்த இதெல்லாம் வேலை செய்றீங்க? அவ்வளவு கேவலமா போயிடுச்சா பத்திரிக்கை? மாலை மலர் பத்திரிக்கை, மாலை மலர் பத்திரிக்கை அவ்வளவு கேவலமா போயிடுச்சா? மாலை மாலை மலர் பத்திரிக்கை. உங்க பேர் என்ன சொல்லுங்க? உங்க பேர் என்ன மட்டும் சொல்லுங்க.
அப்ப நீ பேசுவ.
ஏன்னா இப்ப கேட்குறவங்கெல்லாம் அண்ணே அண்ணே சீமான் அண்ணே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க.
இருந்தது நிறைய. ஸோ இப்போ இருக்கிற பாரதிய ஜனதா சிபிஎஸ்சின்னு ஒன்று இருக்குது, அதில் போனாவே நம்மளுக்கு வந்து இதை வேணும் அதை வேணுன்றாங்க. இப்போ பள்ளி வேற திறக்க போது எல்லா இடத்துலையும் தனியார் பள்ளிகள் தான் அதிகமாயிடுச்சு. எல்லாருமே வந்து ஓடுற காலகட்டங்களை சம்பாதிக்க முடியல, அதை சேர்க்க முடியல. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அரசாங்கம் அரசு கல்வியை எடுத்துட்டு வந்து சேருங்க, பள்ளியில சேர்த்துவுங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர அரசு பள்ளிகளை தரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க மக்கள்.
இல்ல இல்ல ஆ அதை அதை ஒத்துக்கணும்ல. தரம் இல்லைன்னு சொல்றாங்க.
சரி, எல்லாத்துக்கிட்டையும் இவங்க இப்படி தான் கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்தா நேற்று கமல்ஹாசன் கிட்ட யாரும் அப்படி கேட்கவே இல்லையே. கமல்ஹாசனை கோவப்படுத்துகிற மாதிரி நீங்கள் அன்னைக்கு அப்படி சொன்னீங்களே, இன்னைக்கு ஏன் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் அன்னைக்கு அப்படி பேசுனீங்களே, இன்னைக்கு ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னெல்லாம் அன்னைக்கு இன்னைக்குன்னு பேசுகிறாங்க. ஏனுங்க நீங்கள்லாம் இந்த சில்லற பையனோட ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறது இல்லையா? ஏன்னா சீமானோட ப்ரெஸ் மீட்டில் ரெண்டே பேர் தான் கேள்வி கேட்குறாங்க. மிச்சம் இருக்கிறவங்கள எல்லாம் என்ன பண்ணுறீங்க, கையை கட்டிட்டு அப்படியே நின்றுட்டு இருப்பீங்களாக்கு, இல்லை வேற யாராவது அமுச்சு விட்றீங்களா அங்கேக்கு மட்டும்? நேற்று பாருங்க, தந்தை பெரியாருடைய சாதி வெறியை பற்றியெல்லாம் பேசணும்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் சாதி வெறியோட கையெழுத்து போட்ட லெட்டர்லாம் இவர் நிறைய வச்சிருக்கிறார் வச்சிருக்கிறார் அதுவும் முகமது அலி ஜின்னாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல போட்ட லெட்டர் தான் இவர்கிட்ட இருக்கு. அந்த அந்த லெட்டரை முழுசா படிச்சுட்டாரு. கீழே பார்த்தா கையெழுத்து போட்டிருக்காரு ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு. அதுவும் நாயக்கருங்கிறத கருப்புல எழுதி மேல மஞ்சள் அடிச்சு ஹைலைட் வேற பண்ணி வச்சிருக்கிறாரு. அவ்வளவு ஜாதி வெறி பெரியாருக்கு. என்னங்க பண்றது, பெரியார் வேற செத்து போயிட்டாரு. இனி அவரு இனிமேல வந்து அவர் எப்படி நாயக்கர் இல்லைன்னு சொல்ல போறாரு? அது ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னோ இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணோ வருஷம் கரெக்டா தெரியல, இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறா கூட இருக்கலாம். தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இனிமேல் என் பெயருக்கு பின்னாடி வால் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த சாதி பேரை ஒட்ட வெட்டுறேன், வாழை ஒட்ட நறுக்கி மொட்டை ராமசாமியா சுத்த போறேன். அதுக்கப்புறம் அவர் வேற எங்கேயாவது ஈவே ராமசாமி நாயக்கர்னு போட்டு கையெழுத்து போட்டு லெட்டர் எழுதியிருந்தாருன்னா அவருக்கு சாதி வரி இருக்குன்னு ஒத்துக்கலாம். சரி, அப்படியே இருந்தாலும் அந்த காலத்துல அப்படித்தானே போடுவாங்க. ஏன்பா சின்ன பையா சொல்றப்பையா, உனக்கே தெரியும் உங்க அப்பாவை யாராச்சும் செபாஸ்டியன் அப்படின்னு கூப்பிட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உடனே செந்தமிழன் தான் கூப்பிடுவாங்க. நல்லா புழுகிட்டு இருக்காதீங்க, அது நீங்க அவருக்கு வச்ச பேரு. இப்படி ஒரு பேர் இருக்குங்கிறத செபாஸ்டியனே தெரிஞ்சுக்காம போயிட்டாரு. ஆனா இதெல்லாம் நீங்க வச்ச பேரு தான், யாக்கோபு வச்ச பேர் இல்ல. அவரை யாருமே செபாஸ்டியன்னு கூப்பிட்டதில்ல. ஏய் சாப்பையா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இவரும் சந்தோஷமா போவாரு. ஒரு நாளும் என்னை ஏன் இப்படி கூப்பிடுறீங்கன்னு கேள்வி கேட்டதே கிடையாது. எனக்கு ஒரு பேர் இருக்கு, எங்க அப்பா யாக்கோபு எனக்கு செபாஸ்டியன்னு பேர் வச்சிருக்கிறாரு, என்னை செபாஸ்டியன்னு கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே சொல்லியிருந்தாலும் இவர் மட்டும்தான் சொல்லியிருப்பாரு. ஆனா அவங்க எல்லாரும் டே சா நாங்கள் அதெல்லாம் சொல்ல மாட்டோம். அவங்க சப்பானி சப்பானின்னு தான் கூப்பிட்டுருப்பாங்க. ஏன்னா சப்பானி தானே அவங்க அப்பா செபாஸ்டியன். கோபாலகிருஷ்ணன் யாருமே இது வரைக்கும் கூப்பிட்டதில்ல. இவரை எல்லாரும் ச பாணின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா இவர் யாரையும் சப்புன்னு அரைஞ்சதே இல்லை. இப்ப ஏன் தெரியுமா கரிகாலா உங்களை கூப்பிடுறோம்? பார்ப்பனர்களுக்கு சாதி வரியே இல்லையாமா, நாய்க்கருக்கு தான் இருந்துச்சாமா. சொன்ன உடனேயும் எல்லாருமே ஆமாண்ணே ஆமாண்ணே அப்படின்னு தான் சொல்றாங்க. அவங்களுடைய பிரஸ் மீட்டு எப்படி தெரியுமா கரிகாலா இருக்கு? அவங்க அவங்க இஷ்டம் போல குடுடு குடும் இப்போ கேள்விகளை கேக்குறாங்க, ஆளுக்காலு நாட்டாம சீமான் சொல்லுறத கேக்குறாங்க. ஒன்னரையாக்கு கூட பிரயோஜனம் இல்லாத கேள்விய உப்பு சப்பாக்கு கேக்குறானுங்கண்ணே. கரிகாலண்ணே நீங்க வந்தாதான் அவன் கழுத்தை பிடிச்சி சாத்த முடியும்னே. அதனாலதான் கரிகாலா உங்களை கூப்பிடுற கரிகாலா வாங்க தயவு செய்து. ஏன்னா அவன் பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு கரிகாலா நம்ம போக்கரி படத்துல வர மாதிரி நல்ல ரிப்போர்ட்டரை பார்த்தா பார்த்த உடனே அதே இடத்துல மூத்திர பெஞ்சிருவான்னு சொல்லுவாங்கல்ல, உங்களை மாதிரியான ரிப்போர்ட்டரை அவன் இன்னும் சமீபத்துல பார்க்கவே மாட்டேங்கிறான். எனக்கு தெரிஞ்சு இவன் எல்லா கம்பெனி மைக்குகளையும் திருடி வச்சிருக்கிறான் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா மைக்கையும் இவனே போற பக்கமெல்லாம் தூக்கிட்டு போயிடுறான் பையில போட்டு. இவனே அந்த மைக்கெல்லாம் போய் எல்லாம் அந்த பைக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு பக்கத்துல ரெண்டு மூணு பொம்பளைங்களையெல்லாம் நிக்க வச்சுட்டு கை கட்டி நின்னுக்குவான், இல்லை உட்காந்துக்குவான். இவனா இவன் இல்லை, இவனே அல்லக்கா, இவனுக்கு அல்லக்கா இருப்பாங்கல்ல, தம்பி ரெண்டு லேடிஸை முன்னாடி நிற்கவே அண்ணன் பக்கத்தில் நிற்கவே அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்போதான் அண்ணன் கொஞ்சம் கெத்தா அப்படியே ரக்கையை விரிச்சிட்டு பேச முடியும். அந்த மாதிரி எல்லாமே செட்டப் ப்ரெஸ் மீட்டாவே போயிருச்சு கரிகாலா. வேணா சாம்பிளுக்கு ரெண்டாவது ஒன்று போடுறேன், நீங்களே கேளுங்க கரிகாலா.
நம்ம டிவிக்கு துணை போக்குவரத்து கழகத்தை வந்து அரசு போக்குவரத்து கழகம் மாத்துறாங்க. தமிழ்நாடு வந்து கட் பண்றாங்க.
அதை நாங்க தொடர்ச்சியா கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கோம். அதுல என்ன இருக்கு? தமிழ்நாட்டு அரசு தானே அது.
கேட்டிங்கல்ல, இவனே கேள்வியும் கேட்டு இவனே பதிலும் சொல்லிக்கிறான். அதையும் மீறி ஏதாவது உண்மையான ரிப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நான் கேள்வி கேட்குறேன் நீ பதில் சொல்லுன்னு சொல்றான். கரிகாலா திருப்பி காலை வைங்க கரிகாலா, அதுவும் அவன் கழுத்து மேலேயே வைங்க. இந்த தடவை அர்ஜென்ட்டுன்னு தப்பிச்சு கிப்பிச்சு ஓடிட போறான், அதை மட்டும் பார்த்துக்கங்க. ஏன்னா சப்பானி சப்பானி புள்ள எல்லாம் மீறி போயிட்டு இருக்கான். ஏதோ இவன் சொல்றதெல்லாம் வேத வாக்குன்னு தம்பிங்க வேற நம்பிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணுதாங்க புரியல, இவன் கருப்பு சட்டை போட்டிருக்கும் போது பார்ப்பனர்கள்லாம் சாதி வெறியோடு ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கு எதிராக பெரியார ரொம்ப காத்திரமா போராடி பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. இவன் மறுவாசிப்பு பண்ணது பெரியார பரி பத்தி மறுவாசிப்பு பண்ணா கரெக்டு சரி, ஏன்னா பொய் சொல்றவன் வேற எங்கேயோ ஒரு பொய்யான விஷயத்த படிச்சிருக்கணும். ஆனா இந்த பார்ப்பனர்கள் நல்லவர்கள்னு எங்கடா படிச்ச? எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. பெரியாரு கெட்டவருன்னு ஒரு இடத்துல படிச்சுட்ட சரி, அது சோ ராமசாமி கொடுத்த ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்டை மட்டும் கொடுத்திருந்தா நீ படிச்சிருக்க மாட்ட, கூடவே அந்த புக்குக்குள்ள டிப்ஸும் வச்சு கொடுத்ததுனால படிச்சுட்ட.
முக்கியமான பேப்பர் முக்கியமான பேப்பர் அதுக்குள்ளே இருந்ததுனால தான் நீங்கள் அதை வந்து மறுவாசிப்பு பண்ணியிருக்கீங்க. அதுவும் உங்கள் குரு மூர்த்தி சொன்னது அப்படியே கேட்குற ஆள் வேற நீங்கள், அதனால அது தப்பு இல்லை. அதுவும் பார்ப்பனரான பாரதி ஜாதி வெறியெல்லாம் எதிர்த்து தான் பேசியிருக்கிறாருன்னு சொன்னது தான் என்னால் எப்படி என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி, பாரதி ஜாதிக்கு எதிராக பேசினாரு, பெரியாருக்கு முன்னாடியே பேசிட்டார். சரி, அப்போ பாரதி யாரையோ எதிர்த்து தான் ஜாதியை பற்றி பேசியிருக்கிறாரு. அப்போது அவங்க யாரு? அதாவது பாரதி எதிர்த்த அந்த ஜாதி வெறியன் யாரு அப்படின்னு தான் நான் கேட்க வரேன். ஏன்னா கிட்டத்தட்ட பாரதிய ஜாதியை மொத்தமும் உடச்சு உடச்சு போட்டார்ல. காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, அப்புறம் அது எங்க ஜாதி, இது எங்க ஜாதி, நோக்க நோக்க களியாட்ட மாமா. இதெல்லாம் முந்தைய தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறையில வரப்போற பாப்பாக்கு வர அட்வான்ஸா பாடியிருக்காரு. சாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். யாரும் கேட்கல போல தெரியுது அவர் சொன்னதை. ஏங்க சப்பானி உள்ள கேட்கல தானே? ஏன்பா சப்பானி பையா பாரதியே சாதி ஒழிச்சிட்டாருன்னா அப்புறம் பெரியார் எதுக்கு இதுக்கு போறான்னாரு? ஆனா பெரியாருக்கு அப்புறம் அந்த அரணையூர் சப்பானிய யாராவது சப்பானின்னு கூப்பிட்டுருப்பாங்க, செபாஸ்டியன்னு கூப்பிட்டுருப்பாங்க. பெரியார் சாதியை ஒழிச்சாரா இல்லையான்னு எனக்கு தெரியல மிஸ்டர் சப்பானி பையா. ஆனா சப்பானின்னு கூப்பிட்டு இருந்த செபாஸ்டியனை செபாஸ்டியனே கூப்பிட வச்சாரு. அதுக்கப்புறம் தான் நீங்க செ செபாஸ்டியனை செந்தமிழன்னு மாத்திக்கிட்டீங்க. தம்பி அதெல்லாம் ஃப்ளெக்ஸில் மாத்திக்கலாம், ஆனால் இந்த பாஸ்போர்ட் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் மாத்துறது கொஞ்சம் கஷ்டம். ஏங்க சப்பானி என்கிற செபாஸ்டியனுடைய மகன் சைமனே நல்ல மலையாள அப்பனுக்கு பிறந்திருந்தா, நல்ல மலையாளி மார்பிள பால் குடிச்சவனா இருந்தா, அப்புறம் ஏதோ ஒன்று சொல்லுவானே சொல்லுவானே ஏதோ கேவந்தனமா பேசுவானே. ஆ ஒரு மலையாளி அப்பனுக்கும் மலையாளி அம்மாவுக்கும் பிறந்திருந்தா கரிகாலனுடைய இன்டர்வியூவை அட்டன் பண்ணிட்டு அப்புறம் ப்ரெஸ் மீட் கூட சப்பானி பையா. ஐயோ தம்பி ஒன் டு ஒன் எல்லாம் வேணாம், நீங்கள் ஒன்றுக்கு போயிடுவீங்க, அது நமக்கு தெரியும். நீங்கள் எப்பவும் போல கொடுக்குற ப்ரெஸ் மீட்டில் ட்ரைப்ஸோட மைக்கு மட்டும் இருக்கட்டும், போதும் போதும். ப்ரெஸ் மீட் கொடுத்துருவ முடியுமா? அந்த டிஆர்ஐபிஇஎஸ்ஸை பார்த்ததுமே கழித்து விடுவாயடா, கழித்து விடுவாய். அப்புறம் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் அவர்களே, உங்களைத்தான் இத்தனை நேரம் கேவலமாக பேசிகிட்டு இருந்தாங்கிறது உங்களுக்கு எப்போ புரிய போகுதுன்னு எனக்கு புரியலை. நான் தான் அப்ளை பாடினேனே, அண்ணே அண்ணே சிப்பா அண்ணே நம்ம ஊர் நல்ல ஊர் எல்லாம் நீங்கள் தான். போகிறப்ப மறக்காமல் வாய் எடுத்துகிட்டு போயிருங்க. கண்ணை மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவன் வாயத்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அவன் மட்டும்தான் பேசுவான். அப்பப்போ நம்மளும் பேசணும். நீங்கள் எல்லாம் பேசுங்க, உங்களுக்காகவும் தானே நாங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.